விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வயலில் என்ன பண்ண போகிறோம்னா, வாழைக்கன்று நட போகிறோம். வாழைக்கன்று நடுவதற்கு நிலத்தை நல்லா பண்படுத்த வேண்டும். பண்படுத்த வேணும்னா நாங்கள் ஒரு மோல்டு போட்டு அதுக்கடுத்து பின்னாடி ஒரு ரொட்டேட்ரு போட்டு மறுநாள் வாழைக்கன்று வாங்கி வச்சுருந்தோம். அந்த வாழைக்கன்னை எடுத்து எல்லோரும் ஒரு பத்து ஆளை கூப்பிட்டு நாங்கள் நட ஆரம்பிச்சிட்டோம். வாழைக்கன்று நடுறதுக்கு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது அதோட இடைவெளி தான்.
ஆயிரத்தி முந்நூறு கிட்ட எடுத்து போட்டாச்சு கன்று.
ஸ்பேஸிங்னு சொல்லுவாங்கங்க.
ஆமாம், அப்படியே ஏற்றிட்டு வந்தாச்சு.
அதோட இடைவெளி வந்து எவ்வளோ இருக்குன்னா ஆறு அடிக்கு ஒரு கன்று, அதாவது ஸ்கொயர் ஷேப்பில் நாலு முக்குலேயும் ஆறு அடி, அந்த மாதிரி ஆறு அடிக்கு ஒரு கன்று வந்து நட்டினா மிகவும் சிறப்பானது. மேலும் கன்று வாழைக்கன்று வைக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம நேராக கயிறு பிடிச்சி தான் நட்டணும். ஏன்னா கயிறு பிடிச்சி நட்டலைன்னா கண்டிப்பாக மிஸ் ஆயிரும், கன்று வந்து நேர் வரிசையில் வராது. அதனால் கொஞ்சம் நம்ம நேராக கயிறு பிடிச்சி அந்த கயிறுக்கு நடுவில் நாடல் மாதிரி ஒன்று கட்டியிருப்பாங்க. அந்த இதில் நம்ம நேராக வச்சு எல்லோரும் கண்ணை கரெக்டாக அந்த இடத்துல குழி வெட்டிட்டு வருவாங்க ஒரு ஆள். இன்னும் ஒரு மீதி உள்ள ஆள் எல்லோரும் அந்த குழி வந்து அப்படியே பின்னாடி வந்து மூடிக்கிட்டே வருவாங்க வாழைக்கன்று வச்சு. இன்னொரு ஆள் வந்து டக்கரில் வந்து வாழைக்கன்று எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து வாழைக்க வாழைக்கன்று எடுத்துகிட்டு வந்து அந்த வாழைக்கன்னை அப்படியே அங்கங்கே சிதறி போடுவாங்க. சிதறினா ஒவ்வொரு இடத்துல எந்த இடத்துல கரெக்டாக குழி வருமோ, ஆறு அடிக்கு ஒரு இடத்துல குழி வருமோ அந்தந்த இடத்துல கரெக்டாக அவங்க வந்து அப்படியே தூக்கி வீசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மா அந்த இடத்துல அப்படியே வீசிக்கிட்டு இருக்கையில் இன்னொரு ஆள் கரெக்டாக ஒரு ரெண்டு ஆள் வந்து கயிறு அங்கிட்டு இங்கிட்டு பிடிப்பாங்க. இன்னும் ஒரு நாலு ஆள் வந்து குழி தோண்டுவாங்க. இன்னும் திருப்பி ஒரு மூணு ஆள் வந்து அப்படியே அந்த குழிகளுக்குள்ளே கன்று வாழைக்கன்று வச்சு மூடிக்கிட்டே வந்துடுவாங்க. நீங்கள் கேட்கலாம், இந்த வாழைக்கன்று வைக்கையில் எதுவும் உரங்கிரம் போடணுமான்னு. நாங்கள் முன்னாடியே டிஏபி போட்டு மோல்டு கலப்பை தெரியுங்களா, அதிலே நாங்கள் டிஏபி போட்டு அதுக்கடுத்து ரொட்டேட்ரு போட்டு நாங்கள் அதுக்கடுத்து தான் வாழைக்கன்று நட்டுறோம். வாழைக்கன்று எதுலேயும் முக்கி வைக்கணுமா, இந்த கரையாங்கரையும் அரைக்காமல் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அது நீங்கள் கன்று எடுக்கிற ஏரியாவை பொறுத்து அந்த கன்று ஏதாவது ஃபால்ட்டு ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது கண்ட கரையானெலாம் கண்டிப்பாக முக்கி வைக்கணும். அதாவது இந்த எமிசான் ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் சொல்லுவாங்க, இல்லைன்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடு, இல்லைன்னா கார்பன்டேசியம், அந்த மாதிரி ஒரு.